Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு மீல் மேக்கரை வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரை எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு இதுலேயும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 கப் அளவுக்கு சோயா சங்க் சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கரை சேர்த்துட்டு நான் வந்து பெருசு பெருசாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன மீல் மேக்கர் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் அப்படியே குக்காக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக போட்ட சோயா சங்க்ஸ் வந்து அப்படியே நல்லா பெருசாக பலூன் மாதிரி உப்பிருக்கோங்க. இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. இதை கம்ப்ளீட்டாக வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. பாருங்கள், பச்சை தண்ணியில் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு வச்சுருங்க. தண்ணி முழுசாக கீழே வடிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெங்காயத்தை நல்லா செவக்க வறுத்துக்கணுங்க. நல்லா இது கோல்டன் நிறத்தில் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு செவந்து வரணும். அடுத்து நாம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதையும் அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், 1/4 டீஸ்பூனே போதுமானது. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் அடுத்து நாம் இதில் ஒரு சின்ன தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாக வேண்டாங்க, ரொம்ப சின்ன தக்காளியாக சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ சாஸ் இல்லை அப்படின்னா விட்டுருங்க, வெறும்னே தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் இதில் நாம் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இதில் நம்ம அரைக்கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சு இதை 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனை போகணும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்த சோயா சங்க்ஸை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த சோயா சங்க்ஸில் இருக்கிற தண்ணி எல்லாமே முழுசாக வற்றணுங்க. அந்த அளவுக்கு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கைவிடாமல் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சோயா சங்க்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் இருக்குங்க. குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்கன்னா அவங்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் இதை அப்படியே வச்சுருங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், நல்லா சோயா சங்க்ஸு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை 2ஆக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சோயா சங்க்ஸ் ஃப்ரை நமக்கு ரெடி ஆயாச்சு. இந்த மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வச்சு கொடுங்க, அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.